GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு புது விதமான பிரச்சனையை பத்தி தான் பேச போறோம். புது விதமான பிரச்சனையா, என்ன இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பொதுவா நம்ம பாடத்திட்டங்கள்ல சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி பார்ப்போம், இல்ல அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி தெரிஞ்சுப்போம், இல்லைன்னா முன்னால இருந்த மன்னர்களை பத்தி, அதாவது சேர சோழ பாண்டியர்கள் அந்த மன்னர்களை பத்தி படிக்கலாம், இல்ல முகலாய மன்னர்களை பத்தி நம்ம படிப்போம், தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி வரலாற்று சாதனைகள் படைத்த மா மனிதர்களை பத்தியும் மா மன்னர்களை பத்தியும் தான் நம்ம பாடநூல் திட்டத்துல எப்பயுமே இருக்கும். ஆனா கர்நாடகாவில் ஒரு நடிகையோடைய வாழ்க்கை வரலாறு இப்போ வந்து பாடநூல் திட்டத்துல இடம்பெற்றிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் எலாபரேட்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாடு மாதிரியே கர்நாடகாவிலையும் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கர்நாடகாவிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த பாடநூல் திட்டம் அப்படிங்கிறது அவங்களுடைய மொழி சார்ந்த பிரச்சனைகளை சொல்லி அதற்கு தீர்வு காண்ட போராளிகளை பற்றியோ, கர்நாடகாவினுடைய வளர்ச்சிக்கு போராடிய போராளிகளை பற்றியோ, இல்லை ஜாதி ரீதியான வேற்றுமைகளை பற்றி பேசின தலைவர்களை பற்றியோ, இல்லை பெண்ணின கொள்கையை முன்கொண்டு வரணும் அப்படின்னு அதற்காக உழைத்த போராளிகளை பற்றியோ தான் அந்த பாடநூல் திட்டங்கள்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர் இந்த மாதிரியான பெரும் தலைவர்களை பற்றியும் பாடநூல் திட்டங்கள்ல இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு கருத்து. இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா பாடநூல் திட்டங்கள்லையும் அந்தந்த மாநிலத்துல சிறப்பு மிகுந்த தலைவர்களை பற்றியும் தேசிய அளவுல பெருமை மிக்க தலைவர்களை பற்றியும் தான் அந்தந்த பாடநூல் திட்டங்கள்ல இருக்கும். ஆனா கர்நாடகாவில் இருக்கிற ஒரு பகுதியில அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில நடிகை tamannaah bhatiaவுடைய வாழ்க்கை வரலாறு பாட புக்கத்துல இடம்பெற்றிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பிரைமரி ஸ்டாண்டர்ட்ல இல்லாம 7ஆம் வகுப்பு பாடத்துல tamannaah bhatiaவுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு. இதை பார்க்குறப்போ எப்படி தெரியுது அப்படின்னா, அதுவும் குறிப்பாக அந்த பள்ளி வந்து ஒரு தனியார் பள்ளி, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ ப்ரைவேட் செக்டார் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மணி மைண்டட், எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள். ஸோ தனியார் பள்ளிகளும் இதற்கு விதிவிலக்கா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக கிடையாது. அவங்க மாணவர்களை கவரணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதற்கேற்ற மாதிரினா பிஸ்னஸ் தான் நடக்கும். லாபமோ நஷ்டமோ அந்த வியாபாரிக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது படிப்பையே வியாபாரமாக பார்க்கக்கூடிய ஒரு சில, எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சில பிரைவேட் பள்ளிகள் இந்த மாதிரியான விஷயங்களை இப்போ வந்து கையாள தொடங்கியிருக்காங்க.
இது நல்லதா கெட்டதா அப்படின்ற விவாதத்துக்குள்ளெல்லாம் நம்ம வந்து போக முடியாது. ஏன்னா அந்த தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் தான் இதை சொல்லணும். ஆனா ஒரு சில பெற்றோர்கள் அந்த தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா, என்னது இது, இதெல்லாம் ஒரு பாடமா, இதெல்லாம் என் குழந்தைங்க படிச்சு என்ன தெரிஞ்சுக்க போறாங்க அப்படின்ற கேள்விகளையும் முன் எழுப்பியிருக்காங்க. ஆனா எல்லா பேரண்ட்ஸும் கேட்டாதான் அது ஒரு ப்ரொட்டஸ்டா போய் அதுக்கப்புறமா ஸ்கூல்லலாம் திங்க் பண்ணுவாங்க. பட் 1-2 பெற்றோர்கள் மட்டும் கேட்டா இது அந்த அளவுக்கு பேசப்படுற பொருளா மாறுமானா அது தெரியாது. ஆனா நடிகை தமன்னாவுடைய வாழ்க்கை வரலாறு 7வது படிக்கும் போது அந்த மாணவர்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்ற கேள்விதான் இப்போ வந்துட்டு ஃபுல்லாவே பேசப்பட்டுட்டு இருக்கு. தமன்னாவை பத்தி யாருமே தப்பா சொல்லலை. ஏன்னா அது வந்து அவங்களுடைய தொழில், அவங்க பணம் வாங்குறாங்க, அவங்க படத்துல நடிக்கிறாங்க, அந்த படத்துக்கு ஏத்த மாதிரின கவர்ச்சியில அவங்க வந்து ஈடுபடுறாங்க. ஸோ அதை வந்து அப்படிதான் பார்க்கணும். ஆனா அதை தாண்டி அவங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணாங்களா, இல்லாட்டி அவங்களுடைய பாடத்திட்டத்தை இந்த புக்கில் வச்சு அதில் மாணவர்கள் படிச்சு அதுல இருந்து என்ன கத்துக்க போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. நடிகை தமன்னாவை யாருமே குறை கூறலை. ஏன்னா இந்த மாதிரி அவங்க லெசன் ஆட் பண்ணுவாங்கன்னு தமன்னாவுக்கே தெரியாது. முன்னொரு விஷயத்துல வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து tamannaah bhatia, இது வந்து ஒரு இன பிரச்சனை, ஒரு மொழி பிரச்சனை, அவங்களுடைய மாநிலம், அதனால அவங்கள வைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் சரியா அப்படின்னா அதுவும் ஒரு சரியான பார்வை கிடையாது. அந்த மாநிலங்களை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பாடத்திட்டத்துல வைக்கலாம்னா அதுவும் தவறுதான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ நடிகர் நடிகைகள், வரலாற்று சாதனை படைத்த நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாரையும் வைக்கலாமே அப்படின்ற வந்து கேள்வியும் எழுப்பப்படும். இதை முன் உதாரணமா வச்சு நிறைய தனியார் பள்ளிகள் இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஆனா நடிகை தமன்னாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். She is a very good actress. நல்லா போல்டான கதை அம்சம் கொண்ட கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பாங்க. நல்ல டான்சர். எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய வேலையை அவங்க செய்கிறாங்க அண்ட் அதை வந்து அவங்களுடைய தொழில். ஸோ நம்ம அதை தாண்டி போகாமல் இந்த தனியார் பள்ளியுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா இது வந்து ஒரு விதமான மார்க்கெட்டிங். அதாவது யோசிச்சு பாருங்களேன், எக்ஸாம் ஹாலில் அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் எக்ஸாம் ஹாலில் அந்த கொஷின் பேப்பரில் write and essay about Tamannaah அப்படின்னு வந்தால் அந்த மாணவ மாணவிகள் என்ன எழுதுவாங்க? தமன்னாவுடைய முதல் படம் இது, அவங்க வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய ரொம்ப ஃபேமஸான இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு காவாலா காவாலா பாடல், அந்த படத்தில் வந்து அந்த பாட்டில் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அரண்மனை 4 படம் வந்திருக்கு, அதில் இந்த மாதிரியெல்லாம் நடிச்சிருக்காங்க, பேய் படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க, இந்த விஜய் அஜித்தோடலாம் நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இங்கே எழுதுவாங்களா? இதெல்லாம் வந்து இதை திருத்தி ஒரு ஆசிரியர் வந்து அதை அவங்களுக்கு எக்ஸேக்கு மார்க் கொடுத்து அது மூலமாக அவங்களுக்கு மார்க்கோ இல்லை ரேங்கோ வரும் அப்படின்னும் போது அதை யோசிச்சு பாருங்களேன், அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு ஃபன்னாக பார்க்காம இதை நம்மளே நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இது மாதிரியா நம்ம சமூகம் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு நடிகையை பற்றி எழுதி ஒரு எஸ்ஸேக்கு அந்த பையனோ இல்லை அந்த பொண்ணோ மார்க் வாங்குறா, இதில் என்ன இருக்க போகுது? இல்லை ஒரு குறிப்பாக என்ன ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, சினிமாவை சார்ந்து பல கேள்விகள் கேட்கப்படலாம். ஏன்னா சினிமா துறையில சாதனை செஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் தமன்னாவை பற்றி கேட்ட அந்த கேள்வி மூலமா அந்த மாணவ மாணவிக்கு எந்த விதமான அறிவும் அவங்களுக்கு வளர போவதில்லை. அவங்க வந்து இப்போ இருக்கிற ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய வேலையை அவங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஃபேன்ஸ், அவங்களோட ரசிகர்களுக்கு அவங்கள பற்றின கதைகள் வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அதை ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வர்றது எல்லாமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி full and full marketing technique. இந்த மாதிரியான மார்க்கெட்டிங்கை நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து கனெக்ட் ஆவாங்க, அவங்களுக்கு படிக்கிறதும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அதுவும் ஒரு பிடிச்ச ஆக்ட்ரஸை பற்றின்னு வரும்போது அவங்க இன்னும் ஆர்வமாக படிப்பாங்க. அண்ட் அதை தாண்டி அடுத்தடுத்து இந்த புக் சப்ஜெக்டில் வேறு ஏதாவது நிறைய இருக்கும் போல் அப்படின்னு படிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு ரொம்பவே கேவலமான ஒரு ஆன்சரை வந்து அந்த தனியார் பள்ளியிலேருந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், அந்த பாடத்தை எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், பொதுவாகவே ஆசிரியர்கள் அப்படின்னா நம்ம வந்து அதாவது மாதா பிதா குரு தெய்வம். ஸோ மூன்றாவது இடத்துல குருக்களை நம்ம வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது குருக்களான இந்த ஆசிரியர்கள் எப்படிப்பட்ட முன் உதாரணமாக மாணவர்களுக்கு இருக்கணும். குறிப்பாக ஒரு ஆசிரியரோ இல்லை ஆசிரியையோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தகாத வார்த்தையை யூஸ் படுத்திட்டாலோ, இல்லை ஏதாவது ஒரு இப்போ சிகரெட் பிடிச்சாலோ, இல்லை அவங்க ஏதாவது ஒன்று வந்து சமூகத்துக்கு எதிராக ஏதாவது செஞ்சிட்டாலோ உடனே நம்ம என்ன சொல்கிறோம், டீச்சராக இருந்துட்டு இப்படி பண்ணலாமா? எடுத்த உடனே நம்ம எல்லாரும் கேட்குற கேள்வி இதுதான், டீச்சராக இருந்து இதை பண்ணலாமா? இவ்வளோ பசங்களுக்கு பாடம் சொல்லி தரீங்க, நீங்கள் இப்படி பண்ணலாமா? இந்த மாதிரியான கேள்விகளை தான் உடனே சொசைட்டிலேருந்து முன்வைக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் போது டீச்சர்ஸ்னால் நம்ம ரொம்ப ஷார்ப்பாகவே அவங்கள கவனிப்போம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஏன்னா நிறைய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் இன்னமும் முன் உதாரணமாக இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடுன்னு இல்லை, உலக அளவில் இன்னும் நிறைய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் முன் உதாரணமாக இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது அந்த சப்ஜெக்டை நடத்தக்கூடிய டீச்சர்ஸோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அந்த ஸ்கூலுக்கு அகேன்ஸ்ட் அவங்களால எதுவுமே பேச முடியாது. ஆனாலும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிர்த்து அவங்க குரல் கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ். ஸோ அவங்களும் படித்து தன்னுடைய அறிவை மற்றவர்கள்கிட்ட பகிரணும், குறிப்பாக மாணவர்கள். ஏன்னா நம்ம ஸ்கூலில் போடக்கூடிய அந்த முதல் விதை தான் விருட்சமாக வளரும். ஸோ அப்படி இருக்கும் போது அந்த மாணவர்கள்கிட்ட நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்க போகிறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால அவங்க இந்த கேள்வியை கேட்கலாம், எதனால இந்த மாதிரியான ஒரு லெசனை வந்து பாடத்திட்டத்தில் வச்சிருக்கீங்க? வெறும் சம்பளத்துக்காக ஆசிரியர்கள் வேலை செய்யறது கிடையாது, அவங்களுக்கும் சமூக பொறுப்பு அதிகமாக இருக்கு. இங்கிலீஷில் ஒரு ப்ராவப் இருக்கு, அதோட தமிழ் மீனிங்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆசிரியர்கள் தங்களுடைய வேலைகளை ஒழுங்கா செய்யலை அப்படின்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு, அதாவது காவல்துறையினருக்கு வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம பள்ளி பருவத்திலேயோ இல்லை கல்லூரிகளிலேயோ இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய ஆசிரிய ஆசிரியைகள் தங்களுடைய வேலையை, அதாவது சரியான கல்வியை மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்க வளர்ந்து சமூகத்துக்கு எதிரான செயல்களை செய்வாங்க. அதனால காவல்துறை அதிகாரிகளுக்கு அதிகமான பணி இருக்கும் அப்படின்ற அந்த அர்த்தத்துல தான் இந்த ப்ராவர்ப் இருக்கும். ஸோ அப்போ ஆசிரியர்களுக்கு சமூகத்துல எவ்வளவு முக்கியமான பண்பு இருக்கு, எவ்வளவு முக்கியமான மாண்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நடிகை tamannaah bhatiaவுடைய வாழ்க்கை வரலாறு அந்த தனியார் பள்ளியில இடம் பெற்றிருக்கிறதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு. பட் அதையும் மீறி அந்த தனியார் பள்ளி என்ன செயல்படுத்த போறாங்க, அந்த பள்ளியுடைய தாளாளரும் சரி அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் அடுத்து என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆனா இப்போ இந்த விஷயம் வந்துட்டு இப்போ ரொம்ப பெருசா கர்நாடகா சுற்று வட்டாரத்துல பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை முன் வந்து பேசுறோம் ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கப்புறமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை இப்போ ஹைலைட் பண்ணி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ சமுதாய பிரச்சனைன்னு வரும்போது அது தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா நம்ம பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த அந்த பள்ளியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையையும் அவங்களுடைய எதிர்காலத்தையும் நினைச்சுதான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசுறோம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்போட தான் நம்ம இதை பத்தி இன்னைக்கு விவாதிச்சிருக்கோம். இதே மாதிரி சமுதாய பொறுப்புகள் கொண்ட நிறைய தலைப்புகளை பத்தி பின்வரும் வாரங்கள்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.